ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 30 முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது பங்குனி 16 முதல் 22 தேதி வரைக்கும். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் இருந்து 29/3/2025 தான் அவர் மீனத்துக்கு சஞ்சாரம் செய்கின்றார். அப்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஜென்மச்சனி விலகி இப்பொழுது பாதச்சனி போயிட்டு. இப்போது இதை பொறுத்தவரையிலையும் இன்னும் உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் 2.5 ஆண்டு காலம்தான் சனி ஏழரை சனி இருக்குது. அப்போ க்ளோசிங் ஸ்டேஜ் நல்லதே செய்யும்னு ஒரு விதி. ஏன்னா முதல் 5 வருஷம் கொஞ்சம் பிரச்சனையும் உண்டு பண்ணியிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் எதுவும் பெருசாக கெடுதல் செய்ய மாட்டார். இருந்த போதிலும் டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். இப்போ இப்படி தான் இருக்கும்போது மற்றபடி ஓரளவுக்கு, ஏன்னா இவங்க உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள். இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு உண்மையாக உழைச்சா சனி பகவான் பெருசாக எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். அதுவும் சொந்த வீட்டுக்கு சனி பகவான் கெடுதல் பண்ணுவாரா? ஓரளவுக்கு தான் அவர் இதுவாக தீய பலனை கொடுத்துருக்கக்கூடிய நிலை இருக்கும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சரி, இந்த வார கிரகங்கள் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அதான் முக்கியம். இப்போ ரெண்டாம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 2இல் இருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அப்போ கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 2, 11 கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் 2ஆம் இடத்துக்கு வருவதால் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, நல்ல பணவரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய தொழில் உத்தியோகம், அதாவது தொழில் வந்து இப்போ சாதாரணமாக செஞ்சால் கூட அது பெரிய லாபத்தை நோக்கி செயல்படக்கூடிய நிலை இருக்கும். ஏன்னா தன காரகன் தனஸ்தானத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு பரிவர்த்தனை யோகத்தில். இதையும் தாண்டி ஒரு 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். இப்போது வீட்டு பர்சனலாக யூஸ் வச்சுருக்கீங்க ஒரு 2 வீலரோ 4 வீலரோ, அதை விட ஸோ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது ஆட்டோ, கால் டாக்ஸி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேனு, இது போன்ற அன்பர்கள், அது பஸ்ஸு, லாரி, பெரிய ஹெவி வெஹிக்கிள் வந்து ஜேசிபி, இது போன்ற கனரக இயந்திரங்களை வச்சு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏன்னா 2-11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு. அப்போது நிதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, அதை ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதையும் தாண்டி நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள், ஜட்ஜஸ், இன்னும் பிற ஸ்டாஃப்ஸ், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அனுகூலமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறதுன்னு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள், ஆன்மீகத்தில் அதாவது கோயில்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதாவது சில பேர் வந்து சம்பளம் வாங்கி வேலை பார்ப்பாங்க, சில பேர் அதாவது ஒரு சம்பளம் இல்லாத ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஸ்பிரிச்சுவல் சைடில், அதாவது ஆன்மீக துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இது விளங்க போகிறது. அதுலேயும் குறிப்பாக வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே, அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் அற்புதமான நேரம். ஒரு சொல் வெல்லும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்போ அது வென்று சக்ஸஸ் ஆகும். அதாவது மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பின்னணி பாடகர்கள், மியூசிக்கை அதாவது டைரக்டர், மியூசிக்கில் அதாவது மியூசிஷியன், ஏதாவது அந்த மியூசிக் வாசிக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பார்வை வேற கோடி நன்மையை தரக்கூடிய நிலை. குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் புதனுடைய வீடாக இருக்கிறது. இந்த ஆராய்ச்சி கல்வி உள்நாடோ வெளிநாடோ உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல கைடு கிடச்சி நல்ல படிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே நேரத்தில் வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய ஒரு நிலை. இன்சூரன்ஸு கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படின்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல். எல்லாத்த விட ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் இந்த கும்பராசிக்கு அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். நீங்கள் ஒரு கேஷுவலாக ஒரு தொழில் பண்ணுவீங்க, ஒரு நடைபாதைக்கால கடை போடுவீங்க, இல்லை வண்டி வாகனங்களில் பொருட்களை ஏற்றி போய் வியாபாரம் பண்ணுவீங்க, தெருவில் டூ வீலர் சைக்கிளில் கூட எடுத்து போய் வியாபாரம் பண்ணுவீங்க. இப்படி வியாபாரம் பண்ணக்கூடிய அன்பர்கள் கேஷுவலாக பண்ணுறவங்க கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விற்பனையாகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தொழில் ஸ்பீடு நல்ல ஒரு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை இப்போ நல்ல சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம். நல்ல பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ஃபினான்ஷியல் ரீதியாக ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜெயம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த ரசாயனத்துறை, நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலைவாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அதாவது உத்தியோக மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் மேன்மை, நல்ல லாப மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக தொழில் துவங்குறவங்களுக்கும் நல்ல தொழில் சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கும். அப்போ சம்பாத்தியம் இருக்குது, பண வரவு இருக்குதுன்னு சொன்னால் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், செலவினங்களும் ஏற்பட போகிறது. அப்போ செலவினங்கள் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சுப செலவாகத்தான் இருக்கும். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்விக்கு படிய அனுப்பி படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, திருமணமும் சரி, மற்ற கல்யாணம், காது குத்து, சீமந்தம், இப்படி கிரகப்பிரவேசம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இப்போ சனி உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தது, இப்போ பாதச்சனியாக போயிடுச்சு. இந்த கடைசி 2.5 வருஷமாக இருக்கிறதால இருந்த போதிலும் நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா, இந்த சுலோகத்தை சொல்லுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கார், பிரம்மாண்ட நாயகன் பேர். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படியாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். சூப்பர். அப்போ அதனால் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.